எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வாழைப்பூ உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாழைப்பூவில் இருக்க இந்த நாறு பகுதியை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கடாய் வச்சுருவோம். வாழைப்பூவை சேர்த்துருங்க. அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி வேக விடுங்க. ரெண்டு கொதியிலேயே அது வெந்துருங்க. வெந்துட்டோடனே அதை ஆற ஆறட்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரநூறு கிராம் கடலைப்பருப்பு, சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அது கூடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விடக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. கொத்தமல்லி தழையை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை, வாழைப்பூ நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் கலந்து விட்டு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அளவு இருந்தால் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. குழம்புல போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு, சீரகம், வெந்தயம், பதினஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. ரெண்டு பழம் தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துருங்க. நல்லா வதங்கி வரட்டும். கல்லுப்பு, மஞ்சப்பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க, அதுவும் கலந்து விட்டுட்டு புளித்தண்ணியை சேர்த்துருவோம். புளித்தண்ணி நிறைய ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காரக்குழம்பு மாதிரி ஆகிடும். இந்த உருண்டை குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் அரை லிட்டர் தண்ணி சேர்த்தேங்க. இப்போ கா தேங்காய், முந்திரி, சோம்பு கசகசா இருந்தால் கூடவே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உருண்டையெல்லாம் சேர்த்துருவோங்க. பொறுமையாக போடுங்க. உருண்டையை உடையாமல் நல்லா வந்துச்சுங்க குழம்பு. இப்போ கடைசியாக மூடி போட்டு வேக விடுவோம். சிம்மில் வச்சுருங்க கேஸை. பத்து நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். உருண்டையெல்லாம் மேலாக்கில் வந்திருக்கும். பொறுமையாக திருப்பி விடுங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுதியும் சேர்த்துருங்க. கலந்து கொடுங்க. ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. தேங்காய் ஊற்றி மூடி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு எடுத்து பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழையை தூவி விட்டுருங்க. கம கமன்னு வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதத்துக்கு இந்த உருண்டை குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்லா இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.